ஃபேஸ்புக்கில் லைக் போடும் நண்பர்களே, ட்விட்டரில் டியூட் போடும் சகோதரர்களே, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடும் சொந்தங்களே, இன்ஸ்டாவில் ஸ்டோரி போடும் மீசை போடும் மீசைக்கார நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆரம்பமே அமர்க்களம்.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் புறா வச்சு தான் வந்துட்டு மெசேஜ் வந்து டெலிவரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்காக நம்ம
என்னப்பா இப்பதான் ஃபேஸ்புக் வந்து அதுக்குள்ள அந்த காலத்துல புறாக்கு போயிட்டேன்.
அந்த காலத்துலேருந்து வந்தால் தாங்க இந்த காலத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும்.
ஆ சரி சரி.
965 கிலோமீட்டர் தான் நம்மளால் வந்துட்டு ஒரு புறா வச்சு கம்யூனிகேட் பண்ண முடியும். நம்ம ஒரு தகவல் வந்து பரிமாற்றம் பண்ணோம்னா அவ்வளோ நாள் ஆகுது. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1860ல் பார்த்தீங்கன்னா வெறும் குதிரையை வச்சு நம்ம தகவல் வந்து பரிமாற்றம் பண்ணுறோம்.
பர்த்டேவே நினைவில்லாமல் இருக்காங்க. ஆனால் இந்த ஃபேஸ்புக்லேயாகட்டும் சரி, ட்விட்டர்லேயாகட்டும் சரி,
கேட்டுக்கம்மா மதுமிதா, ஃபேஸ்புக்கோட வேல்யூ என்னன்னு.
நிறையா விஷயங்கள் வந்து ஃபேஸ்புக் மூலியமாக, இன்ஸ்டாகிராம் மூலியமாக, நிறையா சோசியல் மீடியாவில் நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம.
அப்புறமா இப்போ வந்துட்டு ஏதோ காட்டெருமை வந்துட்டு ஒரு மனுஷனை குத்தி அப்படியே குடல்லாம் வெளியே வந்திருக்கு. அதெல்லாம் வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு லைக் தான் வாங்குறாங்க. இதே நம்ம மாமாவோ இல்லை சித்தப்பாவோ கூட இருந்தால் விட்டுருப்பாங்களா அப்படி? அதனால் சொந்த பந்தம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் ஒரு.
அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க எல்லாரும்?
காரணம் என் அருகில் அமர்ந்திருக்கிறது.
அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கணும்ல, அது வந்து சோசியல் மீடியா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமே நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
அந்த காரணத்திற்கான காரணம் முன்வரிசைக்கு இரண்டாவது வரிசையில் அமர்ந்திருக்கிறது.
அதே மாதிரி இப்போ ஃபோன் யாராச்சும் புதுசாக வாங்க போனோம்னா முதல்ல ஃபோனை வாங்க போனோம்னா முதல்ல சிம் கார்டு போட்டு ஃபோன் ஒர்க் ஆகுதா, ஃபோன் கால் போகுதான்னு தான் பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு மொபைல் வாங்க போகிற இடத்துல என்ன ஆகுதுன்னா, எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப் இன்ஸ்டால் ஆகுதா, இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டால் ஆகுதான்னு தான் முதல்ல செக் பண்ணுறதே எல்லாரும். அதே மாதிரி நம்ம மதுமிதா சொன்னாங்க, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, இது பண்ணீங்களான்னு கேட்குற ஆள் இருக்கான்னு கேட்டாங்க. அவங்க வாட்ஸ்அப்ல இருக்கிற நிறைய பேர் அந்த கேள்வி தான் கேட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்று என்னன்னா, அவங்க யாருமே பேசுறதுன்னு சொல்லி கவலை வேறப்பட்டாங்க. இவங்க காதுல ஹெட்செட்டை போட்டு சோசியல் மீடியால இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்தா எப்படி கூப்பிட்டா கேட்கும், ஃபோன் பண்ணாதான் வர முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்டீனா வந்து போன டாபிக்ல ஒண்ணு சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, ஃபோன் இருந்தாலே ஒரு பிரச்சனை தான்ட்டு. எங்க 2 நாள் ஃபோன் இல்லாம இருந்து காமிங்க. அதனால சோசியல் மீடியாவே சிறந்தது என்று சொல்லி இன்னொன்னு சொல்ல போனா என்னன்னா, ஒரு ஊர்ல வந்து ஒரு ஏழை பையன் இருந்தான்.
மொழி இரண்டாக அகம்புறம் என பிரித்து மூன்று எழுத்துக்கள் படைத்து நான்கு திசைகளிலும் புகழை பரப்பி ஐந்திணைகளை கவர்ந்து ஆறுகளுக்கும் அதன் பெயரைச் சூட்டி ஏழிசைகளில் கலந்து எட்டு தொகை நூல்களை எழுதி நவரசங்களில் கலந்து பத்து பாட்டு பாடி 100க்கும் மேற்பட்ட கவிஞர்கள் 1000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகளை எழுதி எழுதி வளர்த்த என் தமிழுக்கு முதல் வணக்கம்.
தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். எனவே என் சொந்தங்களின் எண்ணங்களை என் தமிழில் சிறிது எழுப்பலாம் என்று இருக்கிறேன். சொந்தம் என்றால் என்ன? நமக்கு சொந்தமான பொருளை சொந்தம் என்போம், நமக்கு சொந்தமானவர்களை சொந்தம் என்போம், நமக்கு சொந்தமான மனிதர்களை சொந்தக்காரர்கள் என்போம் அல்லவா? தவறு. இன்று சொந்த பந்தத்திற்கு நிகராக சமூக வலைதளத்தை வைத்தது தவறு. ஏனென்று தெரியுமா? சமூக வலைதளங்களில் உணர்ச்சிகள் கிடையாது. இதே சொந்த பந்தங்களில் எத்தனை உணர்ச்சிகள் இருக்கிறது என்று தெரியுமா? சிரிப்பு, அழுகை, வெக்கம். ஏன் நீங்களாம் அத்தை பொண்ணு வந்தா வெக்கப்பட மாட்டீங்களா? சிரிக்கிற எல்லாருமே வெக்கப்படுவீங்க இல்லையா?
நான் வெக்கப்படுவேன்ப்பா.
இந்த வெக்கத்தை எந்த ஒரு சமூக வலைதளத்தினாலும் கொடுக்க முடியாது. அது மட்டுமல்ல, பிறப்பிலிருந்து இறப்பு வரை நமக்கு குடும்பங்கள் தேவைப்படுகிறது அல்லவா? நீ பிறந்தவுடன் உன்னை அள்ளி கொஞ்சுவதற்கு தாயின் சொந்தம் வேண்டும், நீ பிடித்து நடப்பதற்கு ஒரு தந்தையின் சொந்தம் வேண்டும். நீ இறந்து போன பிறகும் கூட 4 பேர் உன்னை தூக்கினால் மட்டுமே நீ மண்ணுக்குள் போவாய் அல்லவா? இந்த சமூக வலைதளம் உன்னை தூக்கிச் செல்லுமா? இல்லை. அது மட்டுமல்ல, இன்று இவங்கள் கூறும் இந்த சமூக வலைதளத்தினால் எத்தனை குடும்பங்கள் அழிந்திருக்கிறது என்று தெரியுமா? இந்த சமூக வலைதளத்தினால் பல உணவு முறைகள் மாறப்பட்டது. இப்பொழுதெல்லாம் ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு நாள் இந்த கடைக்கு போனேன், இந்த கடையில சவர்மா செம்மையா இருந்துச்சு. சும்மா.
இப்போ வந்துட்டு இப்போ சொந்த பந்தமே இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு சோஷியல் மீடியா தான் ஒரு பாலமாக இருக்கிறது. அது மூலியமாக தான் அவங்க வந்துட்டு இப்போ ஒரு கல்யாணமே பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்துட்டு ஃபாரின் போகிறாரு, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ப்ரொமோஷன் ஆகி ஃபாரின் போகிறாங்க. ஆனால் வந்துட்டு அவங்க எப்படி கான்டாக்ட் பண்ண முடியும்? வெறும் சமூக வலைத்தளத்தால் மட்டுமே முடியும் என்று கூறுகிறேன். நெக்ஸ்ட்டு மதுக்கா அவங்க சொன்னாங்க, ஃபேமிலிக்குள்ளே பேசும்போது எல்லாம் வந்துட்டு ஃபோன் பார்த்துட்டு எதுவுமே பேசுறதில்லன்ட்டு. எங்கள் வீட்டிலலாம் ஃபேமிலி நாங்கள் கூப்பிட்டா போயிடுவோம், ஏன்னா ஹெட்செட்லாம் போட மாட்டோம். மதுக்கா நீங்கள் எப்படி தெரியலன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம சச்சின் சொன்னார், பைசன்னால வந்துட்டு ஒரு ரத்தம் வந்துட்டு போயிட்டுருக்கு, எல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அப்டேட் பண்ணுறாங்கன்ட்டு. அதே வீடியோ வந்துட்டு நம்ம கொண்டு குரூப்பில் போட்டோம்னா எனக்கு இந்த ரத்தம் தேவை அப்படின்னா வந்துட்டு முகம் தெரியாதவர்கள் யாரும் முதல்ல முன் வருவதில்லை. முகம் தெரியாதவர்களே முதல்ல முன் வருகிறார்கள். நெக்ஸ்ட் இவர் சொன்னார், ஃபேமிலிக்குள்ள வந்துட்டு மேரேஜ் பண்ணவங்க நல்லா இருக்காங்கன்றாங்க. இப்போ நம்ம வந்து ஃபேமிலிக்குள்ளேயே சொந்த பந்தங்களே நெருக்க நெருக்கமாக பண்ணுறனால பயாலஜிக்கலாக எவ்வளோ டிஃபெக்ட்ஸ் வருது தெரியுங்களா? அது வந்துட்டு ஃபேமிலிக்குள்ள வந்து எப்போதுமே மேரேஜ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ பூனேல வந்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாக ஒரு ஆக்சிடென்ட் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பூனேல வந்துட்டு ஒரு தொழிலதிபர் இருக்காரு. அவர் வந்துட்டு அவர் பையன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் 12th முடிச்சு ரிசல்ட்டுக்கு வந்துட்டு காரில் வந்துட்டு.
அதாவது இந்த பட்டிமன்றத்தினுடைய இறுதி நிகழ்வாக இப்போ கடைசியாக இந்த இரு அணி தலைவர்களுக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பு. முதலாவதாக இந்த சோசியல் மீடியா என்ற அணிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பாக பிரசாந்த் ரவி அவர்களை மீண்டும் ஒரு முறை அழைக்கிறோம்.
தோல்வி ஒத்துக்கிட்ட மாதிரி தான் பேசினாரு. ஏன்னா சோசியல் மீடியா எல்லாமே இங்கே கனெக்ட் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாதுன்னு என்று அவர் முன்னாடியே ஒரு தோல்வியை ஒப்புக்கொண்டார். அதே மாதிரி நம்ம இன்னொரு நண்பர் என்ன சொன்னார்னா, நம்ம அத்தை பொண்ணை பார்த்தா வெக்கப்படுவோம், இது பண்ணுவோம் அப்படின்னா. அவரே வாட்ஸ்அப்பில் அத்தை பொண்ணுகிட்ட மெசேஜ் அனுப்பிச்சு தானே பேசினாரு, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அதே மாதிரி நம்ம நண்பர் வந்து இந்த மாதிரி காட்டெருமை அடிபட்டு இதாயிடுச்சுன்னாங்க. உக்ரைன்ல பாம்பு போட்டாங்க தெரியுது, எப்படி தெரியும்?
எப்படிப்பா தெரியும் சொல்லுப்பா. அத்தையும் மாமாவும் ஃபோன் பண்ணியே சொல்லுவாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் இன்னைக்கு இருக்கிற RMN Tv அவர் நியூஸே வந்து எதில் பப்ளிஷ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப்ல தான் பப்ளிஷ் ஆகுது. அதை அவர் ஒரு ஒத்துக்கிற மாதிரி கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து மிலிட்ரியில் போய் ஜாயின் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க வந்து யாரையும் வந்து நேருக்கு நேராக பார்க்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாட்ஸ்அப்பில் வீடியோ காலோ இல்லை இன்ஸ்டாகிராமில் ஏதாவது பண்ணி தான் அவங்க வந்து ஃபேஸை காமிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து சோஷியல் மீடியா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதே மாதிரி போட்டிங்கன்னா சோஷியல் மீடியான்றது கடல் தான். அதில் நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. நம்ம எப்படி எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. ஒழிய நம்ம நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு போவோம். இதை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய அணிக்கு வலு சேர்க்கிட்டார். அவரை தொடர்ந்து சொந்த பந்தமே என்று மீண்டும் ஒரு முறை வாதிடுவதற்கு.
என்னன்னா அண்ணா நல்லா கேட்டார், ஒரு நாள் நீ ஃபோன் இல்லாமல் இருந்துருவியா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு நாள் சரியான ஸ்பீடு பைக்கில் போயிட்டுருக்கேன், ஃபோன் வந்து ரெண்டாக போச்சு. ஒரு வாரம் என் தாத்தா வீட்டில் தான் நான் இருந்தேன். அவங்களின் பாசம் என்னை எதுவுமே யூஸ் பண்ண விடலை. ஒரு பாசம் ஒருத்தனை உரிமையாகவும் வைத்துக்கொள்ளும், ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ளும் என்பதை பதிவிடுகிறேன். அது மட்டுமல்ல, இவங்க சொன்னாங்க இன்ஸ்டாகிராமில் ஸ்டேட்டஸ் போட்டேன், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டேன். ஐயா அங்கெல்லாம் காசு கிடையாது, உங்கள் பர்த்டே அன்னைக்கு தாத்தா பாட்டி காலில் விழுங்க கொடுப்பாங்க காசு. முதல் முதலில் சமூக வலைதளம் எதற்கு படைக்கப்பட்டது என்று தெரியுமா? தூர தூர இருக்கும் சொந்தங்களுக்கு பாதையாக இருப்பதற்குத்தான், இவ்வாறு போதையாக இருப்பதற்கு கிடையாது. அது மட்டும் இல்லை, இவங்க சொன்னாங்க இது அவங்க மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இருக்கிற ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்கிறாங்க. 1000 பேர் இருக்கட்டும், 2000 பேர் இருக்கட்டும், அதில் இருக்க ஒருத்தர் உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்களா? கிடையாது. என்று நம் ரத்த உறவும் நம்மோடு இருப்பவர்களும் நம் நண்பர்களும் இருப்பாங்க. அவங்க மட்டும் தான் கடைசி வரைக்கும் நமக்காக உண்மையாக இருப்பாங்க. நடுவர் அவர்களே, இவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா சொந்தத்திலே முதுகுல குத்துவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் வச்சார். அவர் சொல்லுவார், உங்கள் அத்தை பொண்ணுக்கு மெசேஜ் பண்ண மாட்டீங்களான்னு கேட்பாங்க. பண்ண மாட்டேன், ஏன்னா கூட்டு குடும்பம் எங்கள் வீட்டு மேலே தான் இருக்கிறாங்க, ஜன்னலை பார்த்தாலே தெரியும். நடுவர் அவர்களே, இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா சொந்தக்காரங்களே முதுகுல குத்துறாங்க. இந்த பாயிண்ட்டை வைப்பாங்கன்னு நினைச்சேன். ஒரு வாழை தாரில் ஒரு பழம் அழுகிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முழு தாரையும் தூக்கி போட மாட்டோம். அந்த ஒரு வாழைப்பழத்தை பிடுங்கி வீசிடுவோம். கடைசி வரைக்கும் அது பிடுங்கினாலும் அது தார் தான். அது போல ஒரு குடும்பத்துல சில மனிதர்கள் இருப்பாங்க. அது மனிதனின் தவறு மற்றும் மனிதன் எண்ணத்தின் தவறே தவிர குடும்பத்தின் தவறு கிடையாது. எனவே இவ்வாறு ஒரு தாரிலிருந்து வாழைப்பழத்தை பிடுங்கினாலும் அது தார் தான். அதுபோல ஒரு குடும்பத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தால்தான் அது குடும்பம். எனவே குடும்பமே சிறந்தது என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதிர் வீட்டு ஜன்னலின் இனிமையை மிக அழகாக பாடிவிட்டு சென்று விட்டார். இப்பொழுது தீர்ப்பிற்கான நேரம். இன்றைய நவீன காலகட்டத்தில் என்னதான் நம்ம வந்து பயணித்தாலும் இந்த சோஷியல் மீடியா அப்படின்றது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அது யார் சொன்னாலுமே சோஷியல் மீடியா நம்ம தவிர்க்க முடியாது. இன்னைக்கு நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்கு அவர்கள் சொன்னது போல் என்னதான் நம்ம ஒரு செய்திகளை நம்ம அனுப்பினாலும் சரி, இல்லை வெளியே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு 12 மணிக்கு ஒருத்தருக்கு ஃபோன் வருது. நான் பேங்க் மேனேஜர் பேசுகிறேங்க அப்படின்னு. சொல்லுங்க, உங்களுடைய ஆதார் எண்ணை கொஞ்சம் சொல்லுங்கன்னு ஆத்தாய் நம்பர் அவர் சொல்லிவிட்டார். கொஞ்ச நேரத்தில் அவருக்கு ஒரு மெசேஜ் வருது, உங்கள் அக்கௌண்ட்டிலிருந்து பணம் 54,000 எடுக்கப்பட்டது அப்படின்னு. அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதை வந்து நம்முடைய பயன்பாட்டிற்கு மட்டும்தான். ஆனால் முகவரி தெரியாத நட்புகளை விட, முகவரி தெரியாத முகநூல் நண்பர்களை விட, அப்பா, அம்மா, பெரியம்மா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா, மாமன், மாமி, அத்தை, அம்மம்மா, அப்பப்பா, அம்மாச்சி, அப்பாயி, இத்தனை உறவுகள் சிறந்ததுதான் வாழ்க்கை. என்னதான் இருந்தாலும் சொந்த பந்தங்கள் நிறைந்த ஒரு மனிதன்.
ஏன்னா இல்லை டாபிக் தான் ஜெயிக்கும் சில நேரங்களில் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக சொல்ல போகும்போது டாபிக்னால ஜெயிச்சிருவாங்க. நல்ல எல்லா ரெண்டு அணியிலையுமே நல்ல நல்ல பேச்சாளர்கள் இருந்து நல்லபடியாக உங்களுடைய கண்டென்ட்ஸ் டெலிவர் பண்ணீங்க. சார் சொன்ன மாதிரி வந்து இந்த அவசர நேரத்தில் வந்து இவ்வளோ அழகாக வந்து உங்களால் அந்த டாபிக்ஸை எந்த அளவுக்கு கையாள முடிஞ்சதோ அதுவே ஒரு மாபெரும் வெற்றி. இது ஒரு நல்ல ஒரு முதல் படி. இங்கேருந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் ரொம்ப பிரகாசமாக தெரியுதுன்னு சொல்லுவேன்.